சுண்டைக்காயில் எப்பயுமே நம்ம வந்து வத்த குழம்பு இல்லைன்னா துவையல், சில பேர் சாம்பார் அந்த மாதிரி வைப்பாங்க. அப்படி செய்யும் போது பார்த்தோம்னா அந்த சுண்டைக்காயை எடுத்து எடுத்து தனியாக வச்சுருவாங்க. குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் அது முழுமையாக நம்ம உடம்புக்கு சேராது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா இன்றைக்கி வேறு மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு துவரம்பருப்பு சிறுபருப்பு சம பங்கு எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு அதை கூடவே இந்த சுண்டைக்காயும் அலசினது அதில் போட்டு, தக்காளி ஒன்று கட் பண்ணி அதில் போட்டு, பச்சை மிளகா மூணோ நாலோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு அதையும் போட்டுட்டு, மஞ்சத்தூள், உப்பு, புளி இது மூணுத்தையும் போட்டுடணும். குக்கரில் தான் நான் போட்டேன். போட்டுட்டு தண்ணி ஒரு நாலஞ்சு கிளாஸ் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு ஒரு நாலஞ்சு சவுண்டு விட்டு அதை இறக்கிட்டு ஆறினவுடனே மத்து இருந்தால் மத்தில் போட்டு நம்ம நல்லா கடைஞ்சிடலாம். அப்போ அது நல்லா மசிஞ்சிடும். மத்து இல்லாதவங்க மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டினோம்னா அந்த சுண்டைக்காயோட முழுசாக இருக்காது, நமக்கு தெரியாது, எல்லாமே அரைப்பட்டுடும். அதுக்கப்புறம் அதை வந்து கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டு இதில் நம்ம கொட்டிடலாம். அது பாருங்கள், நல்லா மசிஞ்ச மாதிரி இருக்குது. எதில் நம்ம இது செஞ்சுருக்கோன்னே தெரியாது, அந்த மாதிரி இருக்குது. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும். புளிப்பும் நமக்கு தேவையான அளவு, உப்பு, காரம். இது வந்து இட்லி தோசைக்கு சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். முக்கியமாக சின்ன குழந்தைங்களுக்கு, வளரக்கூடிய குழந்தைங்களுக்கு சுண்டைக்காய் கொடுத்தா இரும்பு சத்தும் கிடைக்கும், நல்ல வளர்ச்சியும் கொடுக்கும். பெரியவங்களுக்கு சீக்கிரமாக ஜீரண சக்தி ஆகும் இந்த மாதிரி கொடுக்கும்.